நூற்காஞ்சி நேயர்களுக்கு மீண்டும் வணக்கம். சென்ற முறை நாம் சரையினருடைய வெள்ளத்தை கம்பன் சொல்கின்ற பொழுதே அந்த மலைகள் எடுத்து மரங்கள் பறித்து என்கின்ற பாடல் குறித்து பார்த்தோம். இப்பொழுது நாம் பார்க்க பேச போகின்ற பாடல் அது ஈக்களோடு வண்டுகள் மொய்ப்ப வரம்பு இகந்து ஊக்கமே மிகுந்து உள்ளத்திலே தெளிவு இன்றி தேக்கு ஏந்தி வருதலான் அத்தீம்புனல், தேக்கு ஏந்தி வருதலான் அத்தீம்புனல் வாக்கு தேன் நுகர் மாக்களை மானுமே என்று கம்பன் அருமையாக முடிப்பான். இந்த பாடலுடைய பொருள், அந்த சரயு நதியினுடைய வெள்ளம் அப்படியே கரை புரண்டு அந்த கரையெல்லாம் தாண்டி வருகின்றதாம். இதை கம்பன் பார்க்கின்ற பொழுதே அவனுக்கு என்ன தோன்றுகிறது என்றால், அங்கே அந்த வெள்ளம் வருகின்ற பொழுது அங்கே அந்த ஈக்களும் வண்டுகளும் வந்து அங்கே அந்த ஆற்றிலே அடித்து கொண்டு வருகின்ற பொருள்கள் இருக்கிறது அல்லவா, அந்த தேன் பூக்கள் இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது அங்கே பூக்களின் உள்ளே தேன் இருக்கும். எனவே ஈக்களும் வண்டுகளும் வந்து அந்த பூக்களிலேயே மொய்த்து கொண்டு வருகிறதாம். அதை போலவே அந்த ஆற்று வெள்ளம் கரை கடந்து வருகிறது. அதை போல தேக்கு முதலிய மரங்களை எல்லாம் அடித்து கொண்டு வருகின்ற காட்சி கம்பனுக்கு எப்படி தோன்றுகிறதாம். சரி, கள்ளை குடித்த ஒருவன் அவன் அப்படியே அவன் நிலை தடுமாறி அங்கும் இங்கும் அப்படியே அலம்பிக் கொண்டே செல்வான். அவனிடம் உள்ளத்திலேயும் ஒரு தெளிவு இருக்காது. எனவே அந்த கள் குடித்தவனை போன்று அந்த வெள்ளம் வருகின்ற காட்சியை கம்பன் மிக அருமையாக சொல்லுவான். அதாவது வெள்ளம் எப்படி அந்த பூக்களையும் தேனையும் அடித்து கொண்டு வருகிற போது ஈக்களும் வண்டுகளும் வந்து அதை மொய்க்கின்ற காட்சி, அதை போலவே கள் குடித்த ஒருவனிடம் அவனிடம் வரை வாயிலிருந்து வருகின்ற நாற்றத்தை மணந்தும் நுகர்ந்தும் கூட அந்த ஈக்களும் வண்டுகளும் அவனை சுற்றி அப்படியே வந்து கொண்டிருக்குமாம். எனவே அந்த வெள்ளங்கள் எப்படி கரை புரண்டு தடம் புரண்டு ஓடுவது போல வந்து கள் குடித்த ஒருவனும் வந்து தன்னுடைய தடம் புரண்டு பாதை மாறி அங்கும் இங்கும் நடந்து செல்வான். எனவே அந்த அந்த கள் குடித்தவனுடைய பேச்சு எப்படி இருக்குமோ அதை போல அந்த ஆற்று வெள்ளமும் நிலையை தடுமாறி அங்கும் இங்கும் வந்து கரை புரண்டு ஓடி ஆடி தன்னுடைய பேர் ஒலியை வந்து எழுப்பி கொண்டு வருகின்றது. கள் குடித்த ஒருவனுக்கு வந்து அந்த சரயு நதியினுடைய வெள்ளத்தை ஒப்பிட்டு சொல்வான் கம்பன். இந்த கள் என்று சொல்லுகின்ற பொழுது நமக்கு பல்வேறு சங்க இலக்கிய பாடல்கள் நினைவுக்கு வருகின்றன. இங்கே கள்ளை கம்பன் சொல்லுகின்ற பொழுதே ஒரு நிலை தடுமாற்றத்திற்கும் உள்ள தெளிவு இன்மைக்கும் ஒரு உவமையாக சொல்வதாக இருந்தாலும் கூட சங்க இலக்கியத்திலே கள் என்பது ஒரு நல்ல தன்மையுடைய, ஒரு இயற்கை தன்மையுடைய ஒரு இயற்கை உணவாகவே பயன்பட்டு வந்துள்ளது. ஔவையார் அதியமானை நோக்கி பாடிய பாடல்கள் பல உண்டு புறநானூற்றிலே. அந்த புறநானூற்றிலே அங்கே அதியமான் இறந்து போகிறார். அவனுடைய அந்த மறைவை பொறுத்து கொள்ள முடியாமல் ஒரு கையறு நிலையை அடைந்த ஔவையார் அந்த அதியமான் வாழ்ந்த காலத்திலே அவன் செய்த செயலை எல்லாம் நினைத்து பார்க்கின்றார். அந்த பாடல் வரிகள்: சிறியகள் பெரினே எமக்கு ஈயும் மன்னே, பெரியகள் பெரினே யாம் பாட தான் மகிழ்ந்து உண்ணும் மன்னே, சிறு சோறாயினும் நனி பல கலத்தன் மன்னே, பெருஞ்சோராயினும் நனி பல கலத்தன் மன்னே என்றெல்லாம் சொல்லிவிட்டு அங்கே என்போடு என்போடு தடிபடு வழியெல்லாம் எமக்கு ஈயும் மன்னே, வேல்படு வழியெல்லாம் தான் நிற்கும் மன்னே. கடைசியாக இந்த ஒரு நான் சொல்ல போகின்ற வரிகள் உள்ளபடியே நமக்கு அப்படியே அந்த அதியமானுடைய அந்த நல்ல குணங்களை, ஈகை தன்மையை, அவன் புலவர்கள் மேல் கொண்ட அருளை, கருணையை பறைசாற்றுகின்ற வரிகளாகும். அங்கே அவ்வை சொல்லுகின்ற பொழுதே, நரந்தம் நாரும் தன் கையால் புலவு நாரும் என் தலை தைவருமே. அந்த நரந்தம் என்கின்ற புல்லிலிருந்து அருமையான மணம் வருகின்றது போல அதியமான் கையிலிருந்து ஒரு மணம் வருமாம். ஆனால் அதையெல்லாம் அவன் பொருட்படுத்தாமல் என் மீது கொண்ட அன்பால், பாசத்தால், காதலால் என் தலை ஒரு புலவு நாற்றம் அடிக்கும், என்னுடைய தலையிலே ஒரு இறைச்சி நாற்றம் அடிக்கும், ஏனென்றால் நான் பாடினி அல்லவா. எனவே அவன் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் தன் நரந்தம் மணக்கின்ற தன்னுடைய கைகளால் என் தலையை கொண்டு அப்படியே அன்பால் வருடுவான் என்று சொல்லுகின்ற பொழுதே அந்த அதியமான் வாழ்ந்த காலத்திலே அவன் செய்த அந்த கொடைகளை, அவனுடைய கருணையை, அன்பை, அருளை ஔவையார் சொல்லுகின்ற பாங்கு உள்ளபடி நமக்கு அதியமானுடைய அந்த கொடை நெஞ்சத்தையும் அருள் நெஞ்சத்தையும் தெளிவாக காட்டுகின்றன. அதை போலவே அந்த சங்க இலக்கியத்திலே அதே புறநானூற்றிலே அதியமான் போரிலே கொல்லப்படுகிறான். அவனுக்காக அங்கே நடுகல் நாட்டப்பட்டு அங்கே மயில் பீலியை அணிந்து அவன் எதை விரும்பி உண்ணுவானோ, அவன் வாழ்ந்த காலத்திலே அவன் விரும்பி உண்டது கல்லாகும். அந்த கல்லை அங்கே ஒரு நார் அருகிலே அங்கே ஒரு கலத்திலே வைத்திருக்கின்றார்கள். இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது அங்கே ஔவையாருக்கு அப்படியே துயரம் பொங்கி வழிகின்றது.
இந்த காலையும் மாலையும் உலகத்திலே இருக்கின்ற பொழுதுகளான காலையும் மாலையும் வந்து இல்லாது ஒளிவதாக. எனவே அதியமான் இல்லாத உலகம் வந்து எனக்கு ஒரு உலகாகவே தெரியவில்லை. எனவே காலையும் மாலையும் அழிந்து போகட்டும். அவன் இறந்த பிறகு அவனுக்கு நடுகல் நாட்டி மயில் பீலி சூட்டி அவன் விரும்பி உண்ணுகின்ற கள்ளையும் கலத்திலே வைத்திருக்கின்றீர்களே. அவன் வந்து ஒரு உயர்ந்த மலைகளை உடைய அடர்ந்த மலைகளை கொடுத்தால் கூட வந்து அவன் வந்து அதை எனக்கு வேண்டாம் என்று சொல்லுகின்றவன். எனவே நீங்கள் வந்து களத்திலே வைத்திருக்கின்ற கள்ளையா அவன் வந்து உண்ண போகிறான் என்று மிக அருமையாக ஔவையார் சொல்லுகின்ற பொழுதே அங்கே நடுகல் நாட்டி பீலி அடிந்து சிறு கல்லை நீங்கள் களத்திலே வைத்தாலும் கூட அவன் பெரிய பெரிய மலைகளை உடைய வளங்களை உடைய நாட்டையே நீங்கள் கொடுத்தால் கூட வந்து அவன் வந்து எனக்கு வேண்டாம் என்று சொல்லுகின்றவன் அவன் இந்த கல்லை குடிக்க மாட்டான், கள்ளையா குடிக்கப் போகிறான் என்று சொல்லி அவனுடைய அந்த ஈகை தன்மையை அருள் நெஞ்சத்தை அவர் சொல்லுகின்ற காட்சி உள்ளபடியே நமக்கு ஒரு இலக்கிய சுவையும் அதை போலவே அதியமானுடைய அந்த கொடை நெஞ்சத்தையும் பறை சாற்றுகின்றது. இதையெல்லாம் சொல்லுகின்ற பொழுது அந்த கள் குறித்த பாடல்கள் நிறைய சங்க இலக்கியத்திலே உண்டு. பத்து பாட்டிலே ஒன்றான பட்டினப்பாலையிலே பட்டினப்பாலையை பாடியவன் வந்து உரித்திரம் கண்ணனார். அந்த உரித்திரம் கண்ணனார் வந்து அங்கே அந்த காவிரி பூம் பட்டினத்தை பாடிய காரணத்தினால் அது வந்து பட்டினப்பாலை என்று வழங்கப்படுகிறது. அந்த பட்டினப்பாலுடைய பாட்டுடை தலைவன் கரிகால் பெருவளத்தான். அந்த கரிகால் பெருவளத்தான் வந்து அப்பொழுதே கூட வந்து அவன் காற்றை அடக்கி கடலிலே வந்து அவன் வந்து களமிட்டவன். இதைத்தான் அங்கே வெண்ணி குயத்தியார் பாடுகின்ற பொழுதே புறநானூற்றிலே நளியீர் முன்னீர் நாவாய் ஓட்டி வழி தொழிலாண்ட உறவோன் மருக என்று சொல்லுகின்ற பாடலும் வந்து புறநானூற்றிலே உண்டு. அந்த பட்டின பாலையிலே அங்கே ஒரு நெடிய தூண்களை உடைய மாடங்கள் அங்கே இருக்கின்றதாம். அங்கே அந்த இரவு பொழுதிலே, அந்த முதல் சாமத்திலே, முதல் யாமத்திலே, இரவின் முதல் பொழுதிலே அங்கே அவர்கள் அங்கே நாடகத்தை பார்க்கின்றார்கள். அதை போலவே பாடலை சுவைக்கின்றார்கள். அதன் பின்னர் இதெல்லாம் முடிந்த பிறகு இரவு நேரம் அல்லவா, எனவே அவர்கள் வந்து அந்த மட்டு என்கின்ற கள்ளை குடிப்பதை விட்டு அங்கே காம பானத்தை அவர்கள் மனதார உண்டு அங்கே தன்னுடைய கணவரை புணர்ந்த பிறகு அந்த மயக்கத்திலே தங்களுடைய அந்த பட்டு சேலையெல்லாம் அவர்கள் அங்கே கழற்றி எறிந்துவிட்டு ஒரு உணர்வதற்காக வந்து ஒரு மெல்லிய துகில் உடையை அணிந்து கொள்கிறார்களாம். அந்த கலவிக்கு பிறகு வந்து அவர்களுக்கு வந்து அந்த மயக்கத்திலே இருக்கின்ற காரணத்தினால் வந்து அங்கே அந்த ஆடவர்கள் கழட்டி போட்ட மாலையை வந்து இவர்கள் வந்து அந்த மயக்கத்திலே அணிந்து கொள்கின்றார்களாம். அதை போலவே அந்த ஆடவர்கள் வந்து பெண்களுடைய கோதையை அவர்கள் சூட்டிய மாலையை இவர்கள் ஆடவர்கள் வந்து அணிந்து கொள்கின்றார்களாம். எனவே அந்த அந்த யாமத்திலே அங்கே வந்து விளக்குகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. இவர்கள் வந்து அந்த மது மயக்கத்திலே, அந்த புணர்ந்த மயக்கத்திலே இவர்கள் வந்து அந்த விளக்குகளை வந்து தூண்டாமலே வந்து அப்படியே அயர்ந்து தூங்கி விடுகின்றார்கள். எனவே அந்த விளக்குகள் வந்து பல விளக்குகள் அணைந்து போகின்றன. ஒரு சில விளக்குகள் வந்து எரிந்து கொண்டிருக்கின்றன. இந்த எரிந்து கொண்டிருக்கின்ற மேல் மாடத்திலே உள்ள விளக்குகளை வந்து நல்ல வளைந்த படகுகளை கொண்டு கடலுக்கு மீன்பிடிக்க சென்றவர்கள் அவர்கள் வந்து அந்த விளக்குகளை எல்லாம் பார்த்துவிட்டு, சரி நேரம் இவ்வளவு ஆகிவிட்டதே, கடைசி சாமம் ஆகிவிட்டதே என்று சொல்லி அவர்கள் அந்த நேரத்தை கணக்கிட்டு வருகின்ற காட்சியும் அங்கே பட்டினப்பாலையிலே உருத்திரம் கண்ணனார் சொல்லுகின்ற காட்சியும். எனவே இந்த கள் குறித்து கம்பன் சரயு நதியினுடைய வெள்ளத்திற்கு கள் குடித்தவர்களை ஒப்பிட்டாலும் கூட சங்க இலக்கியத்தை பொறுத்தவரையிலே வந்து கள் என்பது ஒரு மூலிகை உணவாகவே கருதப்பட்டு அங்கே வந்து அதை வந்து குறுநில மன்னர்களும் அரசர்களும் அதை போலவே பாணர்களும் பாடினிகளும் வந்து மிகுந்த உற்சாகத்தோடு அவர்களை வந்து உண்டு ஆடி பாடி கழித்தார்கள் என்பதையும் நாம் இங்கே பார்க்கிறோம். எனவே இத்துடன் இப்போதைக்கு அந்த சொற்பொழிவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.